GST, goods and services taxes. இந்த பக்கம் பார்த்தா அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி, இந்த சைடு சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, 2015 மலேசியா, இவங்கெல்லாம் வந்து ஒரே மாநிலம், ஒரே நாடு, ஒரே டேக்ஸ் அப்படின்னு ரொம்ப ஆண்டுகளாக செஞ்சுக்கிட்டு வராங்க. குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸஸ் எல்லா இடத்துலையும் 8% இல்லாட்டி 12% இருக்கும். அங்கெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக அது நடக்குதுன்னா இன்டர்நெட் கனெக்ஷன்ஸு, வெப் லிங்க், அப்புறம் வந்து சர்வர்ஸ், அதெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மாத்திரம் இல்லை, ஒருத்தர் வந்து உற்பத்தியாளராக இருக்காருன்னா அவருக்கு வந்து பொருள்கள் சப்ளை பண்ணுறவங்களும் ரொம்ப பர்ஃபெக்டாக இன்வாய்சிங்கு, அப்புறம் வந்து அதை கம்ப்யூட்டரில் அப்டேட் பண்ணுறது, அப்படி சிஸ்டம் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ரொம்ப கரெக்டாகவும் நெட் கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால அங்கெல்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை பார்த்து 2004 காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், இந்தியாவிலேயும் GST வரணும்னு 10 ஆண்டு முயற்சி பண்ணாங்க, விட்டுட்டாங்க, அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காதுன்னு. ஆனால் மோடி அருண் ஜேட்லி கூட்டணி வந்து நம்ம தான் எல்லாத்தையும் சாதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொண்டாந்துருக்காங்க. இப்போ நம்ம ஊரில் வந்து 5%, 12%, 18%, 28% 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. அதோட நிறுத்தி இருக்கலாம். அதில் வந்து CGST, central GST அப்படின்னு அது பாதி 9%ன்றுவாங்க 18. அப்புறம் வந்து SGST ஸ்டேட்டுக்கு பாதி. அந்த மாதிரி சில பொருட்களை இப்போ ஹோட்டலில் போய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதை ரெண்டாக பிரித்து 9 9ன்னு இருக்கும். அதை தவிர இன்டர் ஸ்டேட் GSTன்னு ஒன்று இருக்குது, ISGSTன்னு. அதை இப்போ சொல்லி உங்களை குழப்ப விரும்பலை. அப்படி பார்த்து இப்போ நான் வந்து ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்னா CGSTக்கு 12 ரிட்டர்ன், ஸ்டேட்டுக்கு 12 ரிட்டர்ன், இன்டர் ஸ்டேட்டுக்கு 12 ரிட்டர்ன், ஆனுவல் ரிட்டர்ன், 37 ரிட்டர்ன் போட வைக்கிறாங்க. காமன் மேனு, நீங்கள் கடைக்கு போவீங்க, பொருள் வாங்குறீங்க, சரி சில இது விலை ஏறி இருக்குது, சில இது கம்மியாக இருக்குது, நம்ம பட்ஜெட்டை ஒதுக்கல பரவாயில்ல இந்த GSTன்னு அவங்க நல்லது தான் பண்ணியிருக்காங்கன்னு. ஆனால் ஒரு விற்பனையாளராக, ஒரு தொழில் உற்பத்தி மேனுஃபேக்சரிங் என்டர்பிரைஸாக, இண்டஸ்ட்ரியலாக, ஹாஸ்பிட்டல், கிளினிக் ரன் பண்ணுறவங்க, சினிமா தியேட்டர் வச்சுருக்கிறவங்க, அவங்க பார்வையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா GST வந்து ஒரு பெரிய அளவில் தேக்கத்தை ஏற்படுத்தும். அது நிச்சயமாக. அதாவது இப்போ வந்து ஜேஜே ஒரு ஆஸ்பெக்டை எதிர்த்தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து auto spare parts, car manufacturers, இன்னும் கப்புள் ஆஃப் அதர் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, டயர்ஸ் எல்லாம். இப்போது ஹுண்டாய் கார்லேயே காஸ்ட்லியஸ்ட்டு காரை கேரளாவில் கொச்சினில் ஒருத்தர் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு 28% GST. Ford Mustang வந்து ஒரிசாவில் ஒரு பணக்காரர் வாங்குறாரு, 28% GST. அந்த பணம் வந்து நம்ம இன்வாய்ஸ் இங்கே வந்து ரைஸ் பண்ணாங்களோ இவங்க, ஆனால் அந்த GST amount வந்து கேரளாக்கும் ஒரிசாவுக்கும் தான் போகும். அதனால மேனுஃபேக்சரிங்கில் சிறந்து விளங்குற மகாராஷ்டிரா, குஜராத், தமிழ்நாடு அவங்களுக்கெல்லாம் GSTயில் பெரிய அளவில் லாபம் ஏற்படாது. அடுத்ததாக இப்போ நான் வந்து காளீஸ்வரி கிரைண்டர் மேனுஃபேக்சரர்னு வச்சிருக்கிறேன். கல் ஒருத்தர்கிட்ட வாங்குறேன், அந்த பாடி ஒருத்தர்கிட்ட வாங்குறேன், இன்ஜின் ஒருத்தர்கிட்ட, அதை அசம்பிள் பண்ணி அதை வந்து விவேக் அண்ட் கோ, வசந்த் அண்ட் கோ டீலர்ஸ்க்கு கொடுக்குறேன். இப்போ நான் அந்த பொருள்கள்லாம் வாங்குற போது 18% GST பே பண்ணுறேன். இப்போது மாதத்துக்கு 3 லட்சம் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. திருப்பி அதை வந்து நான் வந்து அசம்பிள் பண்ணிவிட்டு விலையை ஏற்றி பில் பண்ணி அதுக்கும் ரைஸ் பண்ணுறேன். அதுக்கு 4 லட்சம் வருது. நான் இப்போ இந்த 4 லட்சம் GSTயை கட்டிட்டேன்னா இந்த 3 லட்சம் ஒரே பொருளுக்கு வந்து 7 லட்சம் கட்ட முடியாது, அதை ரீஃபண்டு வாங்கணும். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணணும்னா என்னுடைய அந்த 4 லட்சத்துக்கு நான் ரைஸ் பண்ணுற அந்த GST இருக்கிறதுக்கெல்லாம் என்னென்ன பில் ரைஸ் பண்ணேனோ அது வந்து GST server, அதாவது குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் சர்வர்னு ஒரு கம்ப்யூட்டர் சர்வர் வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு ஃபார்மட் இருக்குது, எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. தியேட்டர்காரன்லேருந்து கார் மேனுஃபேக்சரர் வரைக்கும் அதில் போய் டெய்லி நாங்கள் ரைஸ் பண்ணுற பில்லை அதில் போடணும். ஒரு மாதத்துக்கு எவ்வளோ பில் தெரியுமா? அதில் 350 கோடி பில்கள் அதில் ஏற்றணும். உங்களுக்கு இந்தியாவில் தெரியும் எப்படி இருக்கும் இன்டர்நெட் கனெக்ஷனு, எப்படி கொஞ்சம் மொபைலுக்கு போயிட்டா எப்படி இருக்கணும்னு. எனக்கு வந்து அந்த கிரைண்டருக்கு வந்து அந்த கல், அந்த பாடி பண்ணுறவன்லாம் குடுவாஞ்சேரியிலையும் கும்மிடி பூண்டிலையும் இருக்கிறான். அவன் பில்லு ரைஸ் பண்ணி எனக்கு கொடுப்பான். அவனை போய் நீ ஒரு நம்பர் வாங்கிக்கிட்டு GST main சர்வரில் அதை அப்லோடு பண்ணணுன்னா அவன் என்ன பண்ணுவான்? அவன் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும் இன்டர்நெட்டு. இப்போ நான் போகிறேன் கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர்கிட்ட, ஐயா நான் போன மாதம் வந்து விற்றதுக்கு 4 லட்சம் கட்டினேன் GST, நான் வாங்கினதுக்கு 3 லட்சம் கட்டினேன், இப்போ அந்த 3 லட்சத்தை எனக்கு ரீஃபண்ட் கொடுன்னா அவன் அப்படி பார்ப்பான். இல்லையே, உங்களுக்கு சப்ளை பண்ணவங்களாம் ஏதாவது வில்லேஜ் இல்லையா இருக்காங்களா? நெட்டே இல்லையா உங்களுக்கு? ஒருத்தருமே அப்டேட் பண்ணலையே. இந்த 4 லட்சம் அப்படியே இருக்கட்டும், அது என்னைக்கு அப்டேட் பண்ணுறானோ அப்போ வாங்கிக்கோங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, 45 நாளைக்குள்ளே அவன் அப்டேட் பண்ணியிருக்கணும், நான் கொடுத்தவனு 45 நாளைக்குள்ளே பண்ணுங்கிறான். இந்தியாவில் வெப் கனெக்டிவிட்டி எதையும் இம்ப்ரூவ் பண்ணல. அதனால தான் அருண் ஜேட்லிகிட்ட போய் என்ன மாதிரி ஆடிட்டர்ஸு, தொழில் அதிபர்கள், அப்புறம் உற்பத்தி செய்கிறவங்க, ஹாஸ்பிட்டல் ரன் பண்ணுறவங்க, ஹோட்டல் ரன் பண்ணுறவங்க, ஏர்லைன் இண்டஸ்ட்ரிலாம் போய் கேட்டோம், ஐயா இந்த ஜூலை 1லேருந்து அடுத்த மார்ச் வரைக்கும் ட்ரையல் ரன் விடு, நாங்கள்லாம் என்னென்னு பார்க்குறோன்னு. ஆனால் இவங்களுக்கு தான் ஆணவம் இப்போ ஜாஸ்தியாகி போச்சு. எல்லாமே இந்தியர்கள், உலகத்திலேயே தலைவர்கள், நாம் தான் லீடர்ஸு, அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோன்ட்டாங்க. இப்போ எப்படி நாங்கள் வந்து ரீஃபண்ட் வாங்குறது? கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸுக்கு போயிட்டு எனக்கு ஒரு 3 லட்சம் ரூபாய் ரீஃபண்ட் வரணும்னா அந்த பியூன் கூப்பிடுவான், உனக்கு ஒன்றுமே மேட்ச் ஆகலை, ஒரு ரெக்கார்டு அப்டேட் ஆகலை, வேண்டாம் ஒரு 1 லட்சம் ரூபாய் எடுங்க, நாங்கள் ஏதாவது போட்டு உனக்கு வந்து ரீஃபண்ட் கிடைக்கிற மாதிரி பண்ணுறோன்னு. எப்படி டிமானிட்டைசேஷன் போது வங்கி அதிகாரிகள் பலர் வந்து ஆப்ரேட்டிவே இல்லாத அக்கௌண்ட்டை தங்க பக்கம் வச்சுக்கிட்டு 2.5 லட்சம் கொடுங்க, 2.5 லட்சம் கொடுங்க, 15% நாங்கள் வந்து கமிஷன் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து அதை வெள்ளை பணம் ஆக்கி தரோன்னு சொல்லிவிட்டு கோடீஸ்வரர்கள் ஆனாங்களோ, இந்த GST இன்னும் 2-3 வருஷத்துக்கு கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் அத்தனை பேரும் கோடீஸ்வரனாக போகிறான். ஏன்னா நம்மள்ட்ட வந்து அந்த மாதிரி சிஸ்டம் அப்கிரேடெல்லாம் பண்ணவே இல்லை, அந்த மாதிரி நெட் கனெக்ஷனே இல்லை. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழின்னு சில வெளிநாடுகளை பார்த்துட்டா அங்கே வந்து 28 மாநிலங்கள் யூனியன் டெரிட்டரி இருக்கா, 22 லாங்குவேஜ் இருக்கா, ஹிந்தியை வந்து எல்லார் மேலேயும் திணிக்க போகிறோன்னு ஒத்துப்பாங்களா? அது மாதிரி எந்த ஒரு ஏற்பாடும் செய்யாமல் டிமானிட்டைசேஷன்ல என்னாச்சு, 60 லட்சம் பேர் வந்து 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே கட்டியிருக்கிறான். எத்தனை வருமான வரி அதிகாரி, நாங்களே சொன்னோம், நீங்கள் வந்து இந்த வருமான வரி அதிகாரி வேலைக்கு, சூப்பர்வைசர் வேலைக்கு, கிளர்க் வேலைக்கு பரீட்சை எழுதி அவங்களுக்கெல்லாம் வந்து எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்காதவங்கெல்லாம் ஒரு 10,000 பேரை 3 வருஷத்துக்கு டெம்பரரியாக எடுங்க. இந்த 60 லட்சம் அக்கௌண்ட்டையும் அவங்கள பிரித்து கொடுத்து ஒவ்வொருத்தனியாக கணக்கு காட்ட சொல்லுங்க. ஒருத்தருமே எடுக்கல. இப்போ 10 சர்க்கிளில் 4000 4000 அக்கௌண்ட்டை தான் ஒரு வருஷத்துக்கு பார்க்க போகிறோன்னு 60 லட்சம் பேர் இன்கம் 10 லட்சத்துக்கு மேலே பணம் கட்டியிருக்கிறான். 4000 4000 பேரை எத்தனை வருஷத்துக்கு பார்க்க முடியும்? ரேண்டம்ல செய்கிறோங்கிறாங்க. அதே மாதிரி GSTயில் எந்த ஒரு ஏற்பாடும் பண்ணாமல், அது வந்து நீங்கள் சொல்லுவீங்க 60-70% நாங்கள் கடைக்கு போகிறோம், எங்களுக்கு வந்து ஒன்றும் தெரியலையே, எந்த சிரமமும் இல்லை, நாங்கள் வாங்குறத வாங்கிட்டு வரோம், இது வந்து பெட்டராக இருக்கும் போலன்னு. ஆனால் இந்த மாதிரி உற்பத்தி பண்ணுறவங்களுக்கும் பெரிய நிறுவனங்களை நடத்திடுறவங்களுக்கும் சில பாதிப்பு, இந்த மாதிரி ரீஃபண்ட் எல்லாம் வராதனால வேற சில ரிட்டர்ன்லாம் பண்ண முடியாமல் கமர்ஷியல் டேக்ஸில் இந்த மேட்சிங்லாம் நடக்காதனால பொருளாதாரமே பாதிக்கும். அது வந்து இவங்களோட விலைவாசி ப்ரொடக்ஷனோட காஸ்ட்டை ஏற்றி விட்டுரும், உங்களுக்கு விலைவாசி உயர்வை ஏற்படுத்திடும். ஆகவே இந்த GST common மேனை வந்து நேரடியாக பாதிக்கலைன்னாலும் மக்கள், அதாவது உற்பத்தியாளர்கள் கேட்டுக்கொண்டபடி ஒரு 6 மாதம் ட்ரையல் பண்ணிட்டு தான் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இப்போ என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து செப்டம்பர்லேருந்து பாருங்க, மீடியா, சோஷியல் மீடியா, ப்ரெஸ்ஸு எதுவுமே ரூலிங் பார்ட்டிக்கு வந்து இப்போ சப்போர்ட் பண்ணுறது இல்லை. அவன் போடுவான், ஜவுளித்துறை இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரி மேனுஃபேக்சர் கார் விற்கிறவன் இப்படி பாதிப்பு ஆயிட்டான், இந்த மாதிரி பொருள் விற்கிறவனுக்கு இப்படி போச்சு, ஹாஸ்பிட்டலு, தியேட்டரு, சர்வீஸு எவனுமே சிஸ்டமில் பில்லை என்டர் பண்ண முடியலை, ஒரே கயோஸு, ஒரே குளறுபடி. அதை இன்னும் மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி எல்லாரும் ஆணு வாயை திறந்து பார்த்துக்கிட்டு இருப்போம்.